Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாத பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். மாத பலன்கள் மாத பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக ஜென்ரலாக பார்க்குறோம். பன்னெண்டு ராசி, அதாவது மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் நம்ம ஒரு பொது பலனாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரே ராசியில் வந்து பல லட்சம் பேர், பல ஆயிரக்கணக்கான பேர், பல லட்சம் பேர், பல கோடி பேர் இருப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நடக்குமா, அந்த மாதம் வந்து ஒரே மாதிரி நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்கவங்க பிறப்பு ஜாதகம், ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட ஜாதகம் தாங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க சார், நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது, எங்களுக்கு வேறு விதமான பலனை கொடுத்துட்ருக்கு, நீங்கள் நல்லா சொல்கிறீங்க, கெட்டது நடக்குது, கெட்ட விஷயங்கள் சொல்லும் போது எங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாழ்க்கையில். அப்போ வந்து அவங்கவங்க பிறப்பு ஜாதகம் பார்த்தா தாங்க துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனை வந்து ந நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் ஆட்டி படைக்கும். ஏன்னா நவகிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன தசாபுத்தி போகுது, இப்போ என்ன அமைப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு நல்லது நடந்துகிட்ருக்கா, கெட்டது நடந்துகிட்ருக்கா, இதெல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா மட்டுமே தான் துல்லியமாக சொல்ல முடியும். ஆனால் இப்போ பொதுவான பலன் வந்து பார்க்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் செட் ஆகும். சரிங்களா? பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் கண்டிப்பாக வேலை செய்யும். ஜாதகமும் நல்லா இருந்து இப்போ கோச்சார பலனும் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் நல்லாயிருக்கும். அப்போ லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். இப்போ ஜாதகத்துலேயும் பிரச்சனை, ஜாதகத்துலேயும் ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பாவ கிரகங்களோட சேர்ந்த தசாபுத்தி நடந்து கோச்சார பலன் இப்போ நட நடக்கக்கூடிய அந்த டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோச்சார பலனும் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்ததுன்னா அவங்க தான் கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் கடன் தொல்லை, மன உளைச்சல், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் பண கஷ்டத்தோட ஒரு மன அழுத்தத்தோடு இருப்பாங்க. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, குரு வந்து மிதுன ராசிக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி பயிற்சி ஆகிறாரு, கடகத்திலேருந்து மிதுனம். கேது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கார். ராகு வந்து கும்பராசியில் இருக்கார். சனி வந்து மீன ராசியில் இருக்காங்க. டிசம்பர் ஆறாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியனோட பயிற்சி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து உங்களுக்கு தனுசு ராசிக்கு போயிடுவார். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா, ஏற்படுத்தாதா, இல்லை உங்கள் லைஃப் அப்படியே இருக்குமா, எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? மாத பலன்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசும். இது பொதுவாக நம்ம பார்க்குறோம். ராசி பலன்கிறது ஜென்ரலாக பொதுவாக பார்க்குறோம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்காது. ஏன்னா அவங்க அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் கிடச்சிட்டு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வயசில் இருப்பீங்க. எல்லாரும் ஒரே ஏஜில் இருக்க மாட்டீங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசில் இருக்கவங்களுக்கு ஒரு விதமான பலன் நடக்கும். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வேறு மாதிரி நடக்கும். ஆனால் ஒரே ராசியில் இருப்பாங்க. அப்போ ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகாதுங்க. ஒரு சில பேருக்கு கரெக்டாக இருக்கும். ஜாதகம் மேட்ச் பண்ணால் நம்ம துல்லியமாக சொல்லிடலாம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன கெட்ட விஷயங்கள் நடக்கும், அந்த கெட்டதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும், இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் சுய ஜாதகத்தை பார்த்தா நம்ம நிச்சயமாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபம். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் பாருங்கள், சுக்கிரன் ஏழாம் இடத்துல கலத்திர ஸ்தானத்தில் இருக்கார். இது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க உங்களுக்கு, சரிங்களா? ஏழாம் இடத்துல இருந்து உங்கள் ராசி பார்க்குறதுனால ஒரு பலம் கிடைக்கும் இந்த மாதம், சரிங்களா? கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தவங்க, போராடிட்டு இருந்தவங்க, மன உளைச்சல் மன அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. ராசிநாதன் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். அது உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு பெரிய தொந்தரவு கொடுக்காது. உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு போனாலும் ஒரு ரெண்டாம் இடத்துக்கு பார்க்குறதுனால பணத்துக்கோ வருமானத்துக்கோ இந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு சோதனையோ பிரச்சனைகளோ கஷ்டங்களோ துன்பங்களோ இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு வராது. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். வரன் தேடிட்டு இருக்க, மாப்பிள்ளை தேடிட்டு இருக்க, இல்லை பொண்ணு தேடிட்டு இருக்க, எங்களுக்கு வரன் அமைய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வரன் அமையிறதை உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலையில் பிரச்சனை, ஒரு சில பேருக்கு வேலையில் மன அழுத்தம் மன அழுத்தம் வேலையில் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. மேலதிகாரிக்கு உங்களுக்கு ஆகாமல் இருந்திருக்கும், வேலை செய்கிற இடத்துல யாரும் உங்களுக்கு புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பாங்க. இது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைய போகுது. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்புங்க. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும், சரிங்களா? ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு போகிறனால உங்களுக்கு இந்த இருபதாம் தேதிக்கு அப்புறம் ஒரு வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, ட்ராவலிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில பேர்த்துக்கு அமையும். பிரயாணங்கள் சக்ஸஸ் ஆகும் இந்த மாதம், சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு தான். ரெண்டாம் அதிபதி புதன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கார். அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். ரெண்டாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வரதுனால இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. வருமானம் வரப்போகுதுன்னு காமிக்குது, பணம் வரப்போகுதுன்னு காமிக்குது. கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவி, ஏன்னா யாரும் ஹெல்ப் பண்ணாமல் இருந்திருப்பாங்க, கடன் கேட்டிருப்பீங்க கிடச்சிருக்காது, பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க கிடச்சிருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடங்களாக இருந்தவங்களுக்கு கேட்ட கடன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வந்துடுவார். அப்போ வருமானம் வருங்க, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சுபகாரியங்களுக்காக சில விஷயங்கள் நான் பண்ண போகிறீங்க, குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் விலக போகுது, குடும்பத்தில் சந்தோஷம் உங்களுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. இதெல்லாமே இந்த ரெண்டாம் இடத்துல இருக்க குரு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருவார். பத்தாம் இடத்துல ராகுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். தொழிலை பெருசுப்படுத்துறது, தொழிலை விரிவாக்கம் செய்கிறது, ஒரு பிரான்ச் ஆரம்பித்தவங்களுக்கு இன்னொரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு சூப்பரான ஒரு மாதமாகவே உங்களுக்கு இருக்கும். வேலையே இல்லைங்க சார், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், வேலையில் பிரச்சனை, வேலையே எங்களுக்கு கிடையாது, மாதக்கணக்காச்சு வேலைக்கு போய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அந்த மாதம் உருவாகும். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பாக அந்த மாதம் உங்களுக்கு டிசம்பர் மாதம் ஏற்படுத்தி தரும். இதெல்லாமே உங்களுக்கு சாத சாதகமான ஒரு அமைப்பு தாங்க, சரிங்களா? பெரிய பிரச்சனையெல்லாம் வராதுங்க, பயப்பட வேண்டாம்.
ஏன்னா உங்கள் ஆரோக்கியத்தில் சில குறைபாடு, சில பிரச்சனை இருந்தவங்களுக்கு கூட அந்த உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் இதெல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த கடன் உங்களுக்கு கிடைக்கும், கேட்ட கடன் உங்களுக்கு கிடைக்கும், கேட்ட உதவி உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் மாற்றம், இல்லை இடமாற்றம், இல்லை ட்ரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வரும். நல்ல ஒரு தரமான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு அமையும். அப்போ வேலையில் பிரச்சனை இருக்காது. தொழிலில் ஒரு அப்படியே கொஞ்சம் டல்லாக போயிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொழிலை வெற்றி பார்க்கக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. உங்களுக்கு நெகட்டிவ் பொது பலனாக பார்க்கும்போது, இந்த கோச்சார பலன் பார்க்கும்போது உங்களுக்கு பெருசாக நெகட்டிவ் எதுவும் கிடையாது. இருபதாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் வரும். சரிங்களா? ஏன்னா ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு போகிறனால ஒரு வெளியூர் போகிறது, ஒரு ட்ராவல் பண்ணுறது, ஒரு வேலை விஷயமா, தொழில் விஷயமா வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக நல்லபடியாக உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பெரிய பிரச்சனைகள் வராதுங்க. உங்களுக்கு தடங்கல்கள் இருக்காது. சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் அது ஈஸியாக உங்களால் சமாளிச்சுக்க முடியும். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதுன்னு சொல்லிடலாம். சரிங்களா? பொதுவாகவே பார்க்க போனால் இந்த பொது பலனாக ரிஷபராசி நேயர்கள், எல்லா ரிஷபராசி நேயர்களுக்கும் ஒரு ஒரு நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உன்னதமான ஒரு தரமான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுக்கு அமையும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.